வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இனப்பிரச்சினை விடயத்தில் அனுரவுடன் இணங்கி செயற்பட தயார் என்கிறார் சுமந்திரன். நாடாளுமன்ற தேர்தலில் புதுமுகங்களுக்கும் வாய்ப்பு. அரசியல்வாதிகளை பாடசாலை நிகழ்வுகளுக்கு அழைப்பதற்கு தடை. கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கு ஸ்ரீலங்கா பிரதமர் பணிப்பு. வடமாகாண ஆளுநராக கடமைகளை பொறுப்பேற்ற வேதநாயகன் ஊழலற்ற ஆட்சியை அனுர கொடுப்பார் எனவும் நம்பிக்கை. டெல்லியில் மோடியை சந்தித்த மு.க. ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்கான நிதியை மத்திய அரசு உடனடியாக விடுவிக்க கோரிக்கை. இஸ்ரேலின் தாக்குதலில் உயிரிழப்பு எண்ணிக்கை 700ஆக உயர்வு. சர்வதேச அழுத்தங்களை நிராகரித்து தொடர் தாக்குதலை நடத்தும் இஸ்ரேல்.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலிலும் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் செயற்பாடுகள் தொடர வேண்டும் என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வாறு போட்டியிடுவது என்பது தொடர்பாக தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினருக்கிடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை கூறினார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வாறு போட்டியிடுவது என்பது தொடர்பாக தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் கட்சிகள் இரண்டாவது கட்டமாக நேற்று இந்த கலந்துரையாடலை நடத்தியிருந்தன. குறித்த கலந்துரையாடலில் தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
எதிர்வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் என்பதும் மிக முக்கியமான ஒரு பாராளுமன்ற தேர்தல். அந்த பாராளுமன்ற தேர்தலிலும் இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினுடைய செயற்பாடுகள் தொடர வேண்டும், தொடரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், நம்புகின்றோம். ஆகவே அந்த வகையில் நிச்சயமாக இந்த தேர்தல் என்பது எதிர்காலத்தில் தமிழ் மக்களது உரிமைகளை பெற்றுக்கொள்ள, தமிழ் மக்களினுடைய அரசியல் நலன்களை காப்பாற்றிக்கொள்ள இவே ஒரு மிக மிக முக்கியமான தேர்தல் என்று நாங்கள் நம்புகின்றோம். அந்த வகையில் இன்று நாங்கள் எல்லோரும் கூடி பேசி அவற்றை முன்னெடுத்துச் செல்வதற்கான முடிவுகளை மேற்கொண்டிருக்கிறோம்.
இந்த நிலையில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் தான் போட்டியிடப் போவதில்லை என ஜனாதிபதி வேட்பாளர் ப. அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார்.
நிச்சயமாக நான் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்பதை 2020ஆம் ஆண்டே நான் முடிவெடுத்து விட்டேன். வெளிப்படையாக நான் கடந்த 2024 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி எங்கள் ஊரில் நடந்த ஒரு கூட்டத்திலே பகிரங்கமாகவே நான் தேர்தலிலே போட்டியிட மாட்டேன் என்று இருந்தேன். ஆனால் இந்த ஜனாதிபதி தேர்தலில் கூட போட்டியிடுவதற்காக நான் இருக்கவில்லை. என்னை வலிந்து இந்த தேர்தலிலே இந்த போட்டியிட வேண்டும் என்ற ஒரு அன்பு கட்டளை விட்டதன் காரணமாக நான் வந்திருந்தேன். நான் பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிட மாட்டேன். ஆனால் பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் தமிழ் தேசிய கொள்கைக்காக பிரச்சாரம் செய்வேன்.
இனப்பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்துடன் இணங்கி செயற்பட தாம் தயாராக உள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அதே நேரம் நாடாளுமன்ற தேர்தலில் ஆற்றல் கொண்ட அனுபவம் வாய்ந்த புதுமுகங்களையும் இளைஞர்கள் மற்றும் பெண்களையும் களமிறக்குவது தொடர்பில் தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு இறுதி தீர்மானம் எடுக்கும் என்றும் அவர் தனது முகநூல் நேரலையில் குறிப்பிட்டுள்ளார்.
தற்போது ஆட்சி பீடமேறி இருக்கிற தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் திரு அருணகுமார திசாநாயக்க பல மாற்றங்களை கிரமமாக கொண்டு வருகிறார். அந்த வகையிலே பொது தேர்தலுக்கு பிறகும் அவர்களால் ஆட்சி அமைக்க கூடுமாக இருந்தால் இந்த முன்னேற்றகரமான விடயங்களுக்கு எங்களுடைய ஆதரவு இருக்க வேண்டும், இருக்கும். ஏனென்றால் இந்த பல விடயங்களை நாங்களாகவே பல தடவைகளிலே சொல்லியிருக்கிறோம், அதற்காக பாடுபட்டிருக்கிறோம். தமிழ் இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்ற விடயத்திலேயும் கூட 2015-19 வரையான முயற்சியினுடைய வரைவை தான் பூர்த்தி செய்வேன் என்று எழுத்திலே அவர் சொல்லியிருக்கிறார். ஆகையினாலே அவர்களோடு சேர்ந்து இணங்கி அந்த விடயங்கள் மற்றும் ஊழலை அகற்றுகிற விடயங்கள் பல விடயங்களிலே நாங்கள் சேர்ந்து இயங்குவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக வாய்க்கும். நாங்களும் அதனை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய சிந்தனை. இலங்கை தமிழரசு கட்சி பொது தேர்தலிலே போட்டியிடுகிற போது நாட்டிலே ஏற்பட்டிருக்கிற ஒரு கேள்வி, நாட்டிலே முன்னேற்றகரமான மாற்றங்கள் நிகழுகிற வேளையிலே எங்களுடைய பிரதேசத்திலேயும் அந்த மாற்றங்கள் நிகழுமா? மாற்றங்கள் என்று சொல்லுகிற போது நிரந்தர அரசியல்வாதிகள் என்று இருக்கிறவர்கள் அவர்கள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி இளையவர்கள், பெண்கள், ஆற்றல் உள்ளவர்கள், அனுபவசாலிகளும் கூட சரியான விதத்திலே நேர்மையானவர்களை அடையாளம் கண்டு கட்சிகள் முன்னிறுத்துமா என்பது மக்களிடத்திலே இருக்கிற ஒரு பாரிய அங்கலாய்ப்பாக இருக்கிறது. அதை புரிந்து கொண்டவர்களாக தங்களுடைய கட்சி புதிய முகங்களையும் ஆற்றல் உள்ளவர்களையும் முன்னிறுத்த வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட எண்ணம். கட்சியிலேயும் அப்படியான சிந்தனைகள் பலரிடத்திலே இருக்கிறது. அதை எங்களுடைய கட்சியின் உயர் தீர்மானிக்கிற குழு, மத்திய செயற்குழு தீர்மானிக்கும்.
ஆனால் மக்களுடைய இந்த எதிர்பார்ப்பை நாங்கள் பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன்.
இலங்கையில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் சகல கட்சிகளும் ஒற்றுமை என்று சொல்லி காலத்தை வீணடிக்காமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னத்தில் ஒன்றாக போட்டியிட வேண்டும் என முன்னாள் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சி. சிவமோகன் தெரிவித்துள்ளார். தமிழர்களின் ஒற்றுமையை பறைசாற்றும் வகையில் விரும்பும் சகல கட்சிகளை உள்வாங்கி தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒன்றிணைய வேண்டும் என வவுனியாவில் அமைந்துள்ள அவரது அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழர்களின் ஒற்றுமையை வலியுறுத்தி இருப்பை காக்க வேண்டிய ஒரு தேர்தல். எனவே இந்த தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் செயல்பட வேண்டியதன் அத்தியாவசியத்தை வலியுறுத்தி நேற்றைய தினம் முன்னாள் இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக 11 பேர் மாவை ஐயாவை சந்தித்து கதைத்திருந்தோம். அந்த அடிப்படையில் எங்களது இதுவரை தமிழரசு கட்சி பாராளுமன்ற இதுவரை வென்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட தமிழ் தேசிய கூட்டமைப்பாகவே தான் பாராளுமன்றத்தில் செயல்பட்டிருந்தார்கள். அதேபோல் இனிவரும் காலங்களிலும் பாராளுமன்ற தேர்தலை தமிழ் தேசிய கூட்டமைப்பாகவே நாங்கள் கலந்து கொள்வதாகத்தான் எங்களது தீர்மானம். அப்படி ஒரு கலந்து கொள்வது இல்லை என்ற ஒரு தீர்மானத்தை தமிழரசு கட்சி இதுவரை காலம் எடுத்ததில்லை. எனவேதான் அதை வலியுறுத்தி நேற்றைய தினம் நாங்கள் இந்த தேர்தலில் தமிழர்களின் ஒற்றுமையை பறைசாற்றும் விதமாக சகல கட்சிகளையும் விரும்பும் சகல கட்சிகளையும் உள்வாங்கி தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயல்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தோம். ஏற்கனவே எங்களிடம் 3-4 கட்சிகள் இருந்திருந்தாலும் அதையும் மீறி அதற்கு மேலாகவும் கட்சிகள் விரும்பினால் அவர்களையும் ஒருங்கிணைத்து ஒரு தமிழர் தேசிய அணியாக நாங்கள் பங்கு பெற்ற வேண்டும் என்ற விடயத்தை வலியுறுத்தியிருந்தோம். அதைத்தான் நான் இன்று சொல்ல வர விரும்புகின்றேன். சகல தமிழ் தேசிய கட்சிகளும் ஒற்றுமை ஒற்றுமை என்று சொல்லி வீணே எங்களது விடயங்களை வீணடிக்காமல் இன்று எமது வீடு சின்னத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இலங்கை தமிழரசு கட்சியின் கீழ் உள்ள அந்த சின்னத்தில் நாங்கள் ஒன்றாக போட்டியிட வேண்டும். அதற்கு சகல ஒத்துழைப்பையும் சகல விதமான ஆதரவுகளையும் கொள்கை ரீதியாக தந்து இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த கட்சிகளும் வர விரும்புகிற கட்சிகளும் ஒன்றிணைந்து இந்த தேர்தலை பங்கு பெற்ற வேண்டும்.
வடக்கு மாகாண ஆளுநராக யாழ்ப்பாணம் மாவட்ட முன்னாள் அரசாங்க அதிபர் நாகலிங்கம் வேதநாயகன் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட நிலையில் இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். ஊழலற்ற மக்கள் சேவையை முன்னெடுப்பதற்கு புதிய ஜனாதிபதி கிடைத்தமை இறைவனின் செயல் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாண ஆளுநராக யாழ்ப்பாண மாவட்ட முன்னாள் அரசாங்க அதிபர் நாகலிங்கம் வேதநாயகன் என்று தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். இன்று காலை 9 மணிக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் தமது கடமைகளை உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார்.
வேறு ஜனாதிபதி இருந்திருந்தால் நான் இந்த பதவிக்கு வந்திருக்க மாட்டேன். அது மட்டுமல்ல, வேறு ஜனாதிபதியாக இருந்திருந்து கேட்டாலும் நான் வந்திருக்க மாட்டேன். அவை இன்றொரு மாற்றத்தை உணர்கிறேன். ஜனாதிபதி அவர்கள் ஒரு முழு நம்பிக்கையோடு நேர்மையாகவும் மக்களுக்கு ஊழலற்ற நிர்வாகத்தை வழங்க வேண்டும் என்று அவர்களுடைய லட்சியம். அந்த லட்சியத்தை 100% அடைவதற்கு நாங்கள் துணை நிற்போம். அவர்களுக்கு அவர்களுடைய கருத்தை பலப்படுத்துவதற்கு நாங்கள் நிச்சயமாக உதவி செய்வோம். ஊழலை ஒழித்து ஏழை மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்கு நாங்கள் பாடுபடுவோம். அதுமீது ஜனாதிபதி அவர்கள் இங்கு ஜனாதிபதியாக வந்ததையிட்டு நாங்கள் எந்தவித பயமும் எந்தவித தலையீடுமின்றி வேலை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த வாய்ப்பை நாங்கள் சரியாக பயன்படுத்தி நமது மக்களுக்கு சிறந்த சேவையை ஆற்றுவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் தான் இந்த ஜனாதிபதியை இந்த நேரத்தில் தந்திருக்கிறார். இறைவனுக்கு நன்றி கூறி அதேமாதிரி ஜனாதிபதி அவர்களுடைய லட்சியம் முழுமையாக ஈடேற நாங்கள் பூரண ஒத்துழைப்பு வழங்குவோம் என்று கூறுகிறோம்.
கொழும்பு கோட்டை ஜனாதிபதி மாளிகையை அண்மித்த பகுதியில் வீதி தடைகளால் மூடப்பட்டிருந்த வீதிகளை மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்குமாறு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார். குறித்த வீதிகளூடாக அனுமதிக்கப்பட்ட சிலர் மாத்திரம் பயணித்த நிலையில் ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி மாளிகையும் அதனை சூழவுள்ள பகுதிகளுக்கும் இதுவரை உயர் பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்பட்டு மூடப்பட்டிருந்தன. எனினும் அனுரகுமார திசாநாயக ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் அந்த அனைத்து வீதி தடைகளும் அகற்றப்பட்டு பல வருடங்களின் பின்னர் அந்த பகுதியில் உள்ள வீதிகள் மக்கள் பாவனைக்காக திறந்துவிடப்பட்டுள்ளன. அதன்படி ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாக உள்ள சேர்பாரோன் ஜெயதிலக மாவத்தை மற்றும் ஜனாதிபதி மாவத்தை என்பன பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு திறக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் ஸ்ரீலங்காவின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
இலங்கை மக்கள் சுதந்திரமான, நியாயமான, அமைதியான தேர்தலின் மூலம் ஸ்ரீலங்காவின் புதிய ஜனாதிபதியாக தங்களை தெரிவு செய்துள்ளனர் என ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சமாதானம், பாதுகாப்பு மற்றும் செழிப்பினை ஏற்படுத்துவதற்கு இணைந்து செயற்பட ஆர்வமாக உள்ளதாகவும் ஜோ பைடன் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்துள்ள ஸ்ரீலங்கா ஜனாதிபதி இலங்கைக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான நீண்டகால நட்புறவை வலுப்படுத்துவதற்கான தனது அர்ப்பணிப்பை உறுதிப்படுத்தினார். அமைதியான, பாதுகாப்பான மற்றும் வளமான இந்தோ பசிபிக் பிராந்தியத்திற்கான தனது அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பை மீண்டும் வலியுறுத்துவதாக அவர் கூறினார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தின் முதன்மை பணியாக கருதப்படும் ஊழல் மற்றும் முறைகேடுகளை இல்லாது ஒழிக்கும் வேலை திட்டத்துக்கு முழு ஒத்துழைப்பையும் வழங்குவதாக ஜப்பான் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் இலங்கையுடன் தொடர்ந்தும் நெருக்கமாக செயற்பட தயாராக இருப்பதாகவும் இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் தெரிவித்தார்.
ஜப்பானிய தூதுவர் மிஷுகோசி கிடேகி ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமாரநாயக்கவை நேற்று பிற்பகல் சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது ஜப்பானிய அரசாங்கத்தின் உதவியுடன் ஆரம்பிக்கப்பட்டு தற்போது இடைநடுவில் நிறுத்தப்பட்டுள்ள 11 திட்டங்கள் உடனடியாக ஆரம்பிக்கப்படும் எனவும் ஜப்பான் தூதுவர் உறுதியளித்தார். இதன்படி கண்டி நகர நீர்முகாமைத்துவ திட்டம், பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலைய அபிவிருத்தி திட்டத்தின் இரண்டாம் கட்டம், தொலைக்காட்சி ஒளிபரப்பை எண்ணியல் மயமாக்கல், தேசிய ஒளிபரப்பு மற்றும் விநியோக வலையமைப்பை அபிவிருத்தி திட்டம், அனுராதபுரம் வடக்கு நீர் திட்டத்தின் இரண்டாம் கட்டம், கிராம உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம், களுகங்கை நீர்வளங்கள் திட்டம், சுகாதாரம் மற்றும் மருத்துவ சேவைகள் மேம்பாட்டு திட்டம் ஆகியன விரைவில் மீள ஆரம்பிக்கப்படவுள்ளதாக கூறியுள்ளார். அத்துடன் ஜப்பானிய உதவியின் கீழ் இலங்கையில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் திட்டங்களில் இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கும் ஹபரண வயங்குடம் மின்கடத்தல் வலையமைப்பு மற்றும் அனுராதபுரம் வடக்கு நீர்வளங்கள் திட்டம் என்பவற்றை நிறைவு செய்ய எதிர்பார்த்திருப்பதோடு முழுமைப்படுத்தப்பட்டிருக்கும் களனிகங்கை புதிய பாலத்தின் நிர்மாண பணிகளுக்கான கொடுப்பனவுகளை நிறைவு செய்ய எதிர்பார்ப்பதாக ஜப்பானிய தூதுவர் மிசுகோசி கிடேகி தெரிவித்தார். இந்த சந்திப்பில் இலங்கைக்கான ஜப்பான் தூதரகத்தின் பிரதி தலைவர் நயோகி ஹமோஷிடா மற்றும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரொசான் கமகே ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இலங்கையில் பாடசாலை நிகழ்வுகளுக்கு அரசியல்வாதிகளை அழைப்பதை உடனடியாக நிறுத்துமாறு ஸ்ரீலங்கா பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சுடன் அனைத்து திணைக்கள அதிகாரிகளுடனும் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே பிரதமர் இதனை தெரிவித்தார்.
அரசியல்வாதிகளை பாடசாலைகளுக்கு அழைப்பதன் மூலம் மாணவர்களின் கல்வியில் உள்ள கவனம் சிதறி பாடசாலை சூழல் அரசியலாகும் அபாயம் ஏற்படும் என ஸ்ரீலங்கா பிரதமர் தெரிவித்தார். இலங்கையில் புலமை பரிசில் வினாத்தாள்கள் முன்கூட்டியே வெளியானமையினால் மாணவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு உடனடியாக நீதி வழங்கப்பட வேண்டும் எனவும் பிரதமர் மேலும் தெரிவித்துள்ளார். பாடசாலை கல்வியின் வளர்ச்சி தற்போதைய அரசின் முக்கிய நோக்கங்களில் ஒன்றாகும் என்றும் தமது அரசாங்கத்தின் கீழ் கல்விக்காக அதிக நிதி ஒதுக்கீடு செய்ய முடிவு செய்துள்ளதாகவும் கூறினார். கல்வி அமைச்சு மற்றும் பயிற்சி திணைக்களம் தொடர்பில் மக்கள் மத்தியில் எழுந்துள்ள அவ நம்பிக்கையை களைவதற்கு இந்த நிறுவனங்கள் செயற்பட வேண்டும் என்றும், குறிப்பாக பரீட்சைகளை நடத்துதல் மற்றும் முடிவுகளை வழங்குதல் ஆகியவற்றை விரைவுபடுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவது சரியான முறையின் மூலம் செய்யப்பட வேண்டும் என்றும் மக்களிடையே நம்பிக்கையை ஏற்படுத்தும் வகையில் பணி வெற்றிடங்கள் வெளிப்படைத்தன்மையுடன் நிரப்பப்பட வேண்டும் என்றும் கூறினார்.
இதேவேளை இலங்கையில் இடம்பெற்ற தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் சில கேள்விகள் பரீட்சைக்கு முன்னரே வெளிவந்தமையினால் பரீட்சை மதிப்பீட்டு முறை தொடர்பில் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நிபுணர்கள் குழு ஒன்றை நியமித்து விரைவில் பரிந்துரைகளை பெற்றுக் கொள்ளுமாறு ஸ்ரீலங்கா பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பணிப்புரை விடுத்துள்ளார். குறித்த பிரச்சினை தொடர்பில் ஒரு வாரத்துக்குள் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு பரீட்சைகள் திணைக்களத்துக்கு வழங்கிய ஆலோசனைக்கமைய இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிக்கை சமர்ப்பித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் கடந்த வாரம் நடைபெற்ற 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் மனநலன் கருதி இந்த புலமை பரிசில் பரீட்சை பிரச்சினைக்கு உடனடி தீர்வுகளை வழங்குமாறும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு பரீட்சை திணைக்களத்தை அறிவுறுத்தியிருந்தது. அத்துடன் தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்துமாறு பரீட்சையில் தோற்றிய மாணவர்களின் பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். குறித்த சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்காக கல்வி அமைச்சு, பரீட்சைகள் திணைக்களம் ஆகியவற்றின் அதிகாரிகள் மற்றும் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் பெற்றோர்கள் சிலர் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் புலமை பரிசில் பரீட்சை மதிப்பீட்டு முறை தொடர்பில் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நிபுணர்கள் குழுவொன்றை நியமித்து விரைவில் பரிந்துரைகளை பெற்றுக் கொள்ளுமாறு கல்வி அமைச்சின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பணிப்புரை விடுத்துள்ளார். குறித்த விடயம் பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களுக்கு மிகவும் உள ரீதியான பாதிப்பு என்பதால் குழந்தைகளுக்கு எந்தவித அழுத்தமும் ஏற்படாது அவர்களின் நலனில் அக்கறை செலுத்தி மிக விரைவில் குற்றவாளிக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணி ஆகியவற்றின் பிரதான பதவி நிலைகளில் மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற தேர்தல் எதிர்வரும் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள நிலையில் தேர்தலில் புதிய வியூகங்களை வகுக்கும் வகையில் இந்த மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணி ஆகியவற்றின் பிரதான பதவி நிலைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தி புதியவர்களை அந்த பதவிகளுக்கு நியமிக்க எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாச இன்று நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார். இதன் பிரகாரம் ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இம்தியாஸ் பாக்கிர் மாக்கரும், ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பொதுச் செயலாளராக கேகாலை மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் காசிமும் நியமிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பஹா மாவட்ட தலைவர் பதவிக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணாஜித் பிரேமதாசவினால் நியமிக்கப்பட்டுள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் பரந்துபட்ட கூட்டணியை அமைக்கவுள்ளதாக மௌபிம ஜனதா கட்சியின் தலைவர் திலித் ஜாவீர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து மாவட்டங்களிலும் தமது கட்சி போட்டியிடும் என அந்த கட்சியின் தலைவர் திலித் ஜாவீர உறுதிப்படுத்தியுள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் அரசியல் கட்சிகள் கூட்டணிகளை அமைக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளன. அந்த வகையில் நாடாளுமன்ற தேர்தலை இலக்கு வைத்து இலங்கையில் மிகவும் செல்வாக்கு மிக்க அரசியல் கூட்டணியை உருவாக்க உள்ளதாகவும் மக்கள் அதனை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்புவதாகவும் அவர் கூறியுள்ளார். மௌபிம ஜனதா கட்சியுடனான பேச்சுவார்த்தைக்கு அனைத்து அரசியல்வாதிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மௌபிம ஜனதா கட்சியின் சர்வஜன அதிகார கூட்டணியின் கீழ் புதிய சின்னத்தின் கீழ் தேர்தலில் போட்டியிட உள்ளதாக திலஜீவீர தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள பொது தேர்தலில் அனைத்து மாவட்டங்களிலும் தனித்து போட்டியிடவுள்ளதாக ஜனதா மக்கள் காங்கிரசின் தலைவர் மன்னிக்கவும் ஜனநாயக மக்கள் காங்கிரசின் தலைவர் பிரபா கணேசன் தெரிவித்தார். ஊழலற்ற நேர்மையான அரசியல்வாதிகளை மக்கள் நாடாளுமன்ற தேர்தலில் தெரிவு செய்வார்கள் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
இலங்கையில் உள்ள தேசிய கட்சிகள் ஊழல்வாதிகளுக்கு இடம் கொடுத்துள்ளமையினால் மக்கள் தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்கப் போவதில்லை என்றும் புதிய முகங்களை எதிர்பார்க்கின்றார்கள் என்றும் ஜனநாயக மக்கள் காங்கிரசின் தலைவர் பிரபா கணேசன் தெரிவித்தார். மக்கள் ஊழலற்ற நேர்மையான அரசியல்வாதிகளை தேடுவதன் அடிப்படையில் 22 மாவட்டங்களிலும் நாடாளுமன்ற தேர்தலில் தமது கட்சி போட்டியிட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் தேர்தலிலே புதிய சக்தியாக எவரும் எதிர்பாராத வகையில் வெற்றி அமைய இருக்கின்றது என்றும் தமிழ், சிங்கள, முஸ்லிம் என பல வேட்பாளர்கள் களமிறங்க தயாராக இருக்கின்றார்கள் என்றும் பிரபா கணேசன் கூறியுள்ளார். தபால் பெட்டி சின்னத்தில் போட்டியிடும் தமது கட்சி வேட்பாளர்கள் நாட்டின் புதிய அரசியல் பாதையில் பயணிப்பார்கள் என அவர் தெரிவித்தார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இனப்பிரச்சினை விடயத்தில் அனுரவுடன் இணங்கி செயற்பட தயார் என்கிறார் சுமந்திரன். நாடாளுமன்ற தேர்தலில் புதுமுகங்களுக்கும் வாய்ப்பு. அரசியல்வாதிகளை பாடசாலை நிகழ்வுகளுக்கு அழைப்பதற்கு தடை. கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கு ஸ்ரீலங்கா பிரதமர் பணிப்பு. வடமாகாண ஆளுநராக கடமைகளை பொறுப்பேற்ற வேதநாயகன் ஊழலற்ற ஆட்சியை அனுர கொடுப்பார் எனவும் நம்பிக்கை. டெல்லியில் மோடியை சந்தித்த மு.க. ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்கான நிதியை மத்திய அரசு உடனடியாக விடுவிக்க கோரிக்கை. இஸ்ரேலின் தாக்குதலில் உயிரிழப்பு எண்ணிக்கை 700ஆக உயர்வு. சர்வதேச அழுத்தங்களை நிராகரித்து தொடர் தாக்குதலை நடத்தும் இஸ்ரேல்.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.